Hi, welcome to Uma kitchen. இன்றைக்கி செய்ய போகிறது OREO BISCUIT CAKE. வாங்க எப்படி செய்யலாம் பார்ப்போம். இப்போ பிஸ்கட்டை எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். பிஸ்கட்டை எடுத்துட்டு இந்த க்ரீமை ஃபுல்லாக எடுத்துக்குவோம். இந்த க்ரீமை ஃபுல்லாக தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பிஸ்கட் தனியாக, க்ரீம் தனியாக எடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பிஸ்கட்டை பவுட்ரு பண்ணிக்கலாம். பிஸ்கட்டை உடச்சி போட்டுக்கலாம். பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுலில் பவுட்ரு பண்ண பிஸ்கட்டை போட்டுக்கலாம். ஜீனி போட்டுக்கலாம். இனிப்பு தகுந்தாப்புல எடுத்துக்கலாம். பால் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா விஸ்க் வச்சு அடிச்சுக்குவோம். பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சமையல் சோடா அரை ஸ்பூன். லைட்டாக அதுலேயே அப்படியே பால் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றி அப்படியே அடிச்சுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கோல்டன் ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். கேக்கு மோல்டில் எண்ணெய் தடவிக்கலாம். மைதா மாவை எல்லா பக்கமும் வர்ற மாதிரி போட்டுக்கிடுவோம். கேக்கு மோல்டில் அப்படியே ஊற்றிக்கிடுவோம். மாவு ஊற்றிட்டு லைட்டாக அப்படி தட்டி விட்டுக்குவோம். பட்டையில் மண் போட்டு வளையம் போட்டு வச்சுருக்கேன். இது மேலே இப்போ கேக்கு மோல்டை அப்படியே வச்சுக்கிடுவோம். அப்படியே மூடி வச்சுக்கலாம். ஒரு முப்பது நிமிஷத்துக்கு இருக்கட்டும். கேக்குக்கு மேலே ஊற்றுறதுக்கு க்ரீம் வேணும். அதுக்கு பதிலாக இந்த பிஸ்கட் க்ரீமை வச்சுக்கலாம். இதில் பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்குவோம். க்ரீமு இந்த மாதிரி இருக்கணும். கத்தியை வச்சு இப்படி குத்தி பார்த்தா தெரியும், எதுவுமே பெடலை, நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது ஆரவும் எடுத்துக்கிடுவோம். இப்போ கேக்கு எடுத்துக்கலாம். ஓரத்தில் கத்தியை வச்சு அப்படியே கீறி விட்டுக்குவோம். அப்போ தான் எடுக்கையில் பிடிக்காமல் இருக்கும். கேக்கை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டெக்கரேஷன் பண்ணிக்குவோம். பிஸ்கட் பவுடரில் கொஞ்சோண்டு பாலை ஊற்றி பிசைஞ்சுக்கிடுவோம். மாவை இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். இது குட்டி குட்டி பாலாக தனித்தனியாக உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருட்டி வச்சுக்குவோம். ஓரியோ பிஸ்கட்டை அஞ்சு உருண்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கையில் வச்சுட்டு லைட்டாக அப்படி அமைக்கிடுவோம். இந்த மாதிரி தட்டு தட்டாக அமைக்கிட்டு ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். அதுக்கு மேலேயே அப்படி வச்சிடணும். அப்படியே நேராக வச்சுட்டு அப்படியே லைட்டாக இப்படியே சுருட்டி விட்டுக்குவோம். அப்படியே சுருட்டி விட்டு லைட்டாக இப்படி பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கத்தியை வச்சு இப்படி கட் பண்ணிக்கலாம். அப்படியே ரோஸ் மாதிரி இருக்கும். அப்படியே லைட்டாக இப்படி எடுத்து விட்டுக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா ரோஸ் மாதிரி இருக்கா? இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ரோஸ் பண்ணி வச்சாச்சு. மிச்சம் இருந்த ஒரு உருண்டையில் குட்டி குட்டி பாலாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கேக் மேலே க்ரீம் தடவிக்கலாம். கேக் மேலே க்ரீம் தடவிக்குவோம். இந்த ரோஸெல்லாம் எடுத்து வச்சுக்கிடுவோம். Oreo biscuit cake ready. வீட்டில் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.